ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ செம சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற ரூட்டில் கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஏரியாவில் தான் நம்ம வந்து இருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைவேல தான் நம்ம இருக்கோம், சரிங்களா? ரொம்ப சூப்பரான ஒரு பீக்கான ஒரு ஏரியா, வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஏரியா. இயற்கை சூழலில் உங்களுக்கு வந்து ஒன் டேலேயே நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயில், மழை, நமக்கு இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறது எல்லாமே இந்த ஒன் டேயில் நாங்கள் வந்து பார்த்துட்டோங்க. எல்லாமே உங்களுக்கு நான் கவரும் பண்ணியிருக்கேன். அடிக்கிற வெயிலையும் காமிச்சிருக்கேன். கொஞ்சம் ஈவினிங் ஆக ஆக உங்களுக்கு கிளைமேட் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு காமிச்சிருக்கேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இயற்கை சூழலில் நல்ல தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து 10 ஏக்கர் நிலப்பரப்பில் இடத்த வந்து சைட் போட்டிருக்காங்க. மினிமம் 5000 ரூபாய் மட்டும் இருந்தால் போதும், நீங்களும் இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்களாக ஆகலாம். நிறைய லோன் ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து இந்த இடத்த லேண்டோட ஓனர்கிட்ட தான் நம்ம நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கேட்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எப்படி இடம் வாங்கணும், எந்த மாதிரி உங்களுக்கு சலுகைகள்லாம் வந்து கொடுக்குறாங்க, என்ன மாதிரி அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குங்கிறத தெளிவான வீடியோவாக இந்த வீடியோ வந்து இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம உங்களோட ப்ராஜெக்ட்குள்ளே நம்ம என்ட்ரி ஆயிருக்கோம் சார். சொல்லுங்கள் சார், உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்கள். நம்ம கம்பெனி
கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா கிரீன்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ்.
Okay sir.
நாங்கள் வந்து ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது.
கோயம்புத்தூர்.
ஆமாம், நாங்கள் இந்த ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் கோயம்புத்தூர் சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 19 வருஷம் அந்த பிஸ்னஸ் பண்ணி.
19 வருஷம், வாவ் சூப்பரில். 19 வருஷமாக இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கீங்க சார். Okay sir, okay. நம்ம இந்த இடம், இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே நம்ம போட்டோம்?
இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் நேம் பார்த்தீங்கன்னா மீரா ஹோம்ஸ்னு வச்சிருக்கோம்.
Meera Homes.
ஆமாம், இது வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா 10.5 ஏக்கர்ஸில் பண்ணியிருக்கோம்.
Okay sir.
எல்லாமே பக்காவாக டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க சார்.
இந்த ப்ராஜெக்ட் என்ன மேஜர் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அக்சஸ்ன்னு சொல்லுவாங்க ஒரு ப்ராஜெக்ட்க்கு. இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 4 மேஜர் ரோட்ஸ் நியர்பை. இது எப்படின்னா நீங்கள் கோயம்புத்தூர் டுவோர்ட்ஸ் பொள்ளாச்சி போகிற ரோடு, அது வந்து நேஷ்னல் ஹைவே உங்களுக்கு தெரியும். நேஷ்னல் ஹைவேனா இந்த சரௌண்டிங்ஸே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பேஸ் பண்ணி கான்க்ரீட் ரோட்ஸுன்றது இந்த கோயம்புத்தூர் டுவோர்ட்ஸ் பொள்ளாச்சி ரோடு தான். கான்க்ரீட் ரோட்ஸில் நீங்கள் நேஷ்னல் ஹைவேல ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா கிணத்துக்கடவு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம்.
கோயில்பாளையம்.
ஆமாம், கோயில்பாளையத்துலேருந்து இப்போ நாம் வந்திருக்க ரோடு பார்த்தீங்கன்னா கோயில்பாளையத்துக்கு கரெக்டாக 10 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா
பொள்ளாச்சி கோயம்புத்தூருக்கு நடுவில் இருக்குது கோவில்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க. சொல்லுங்க சார், இதில் எவ்வளோ சைட்ஸ்?
ஆமாம், இதில் வந்து நீங்கள் இந்த கோயில்பாளையத்துலேருந்து ட்ராவல் பண்ணீங்கன்னா இந்த பர்டிகுலர் பிளேஸ் பார்த்தீங்கன்னா கக்கடவுன்னு சொல்லி இந்த ப்ராஜெக்ட் அங்கே லொக்கேட் பண்ணியிருக்கோம்.
கக்கடு Okay sir, okay.
இந்த மீராம்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 10.5 ஏக்கர்ஸ்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
இதுலேருந்து இன்னொரு அட்வான்டேஜ்னா இந்த ரோடு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நெகமம் போய் டச் ஆகும்.
நெகமம். ஓ,
நெகமம் ரோடு அப்படின்றது வந்து உங்களுக்கு திருப்பூர் டு பொள்ளாச்சி போகிற ரோடு.
பொள்ளாச்சி போகிற.
ஆமாம், அது வந்து ஸ்டேட் ஹைவே ரோடு.
அந்த ரோடும் உங்களுக்கு இதுலேருந்து ரொம்ப நியர்பை, கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா பக்கமாக இருக்கும்.
ஓகேங்க சார்.
அது இல்லாமல் இன்னொரு ரோடு ஒரு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் பொள்ளாச்சி ரோட்லேயே ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து ஊட்டி போகிற ஒரு பைபாஸ் ரோடு.
எல்லாத்துக்குமே மெயினில் தான் நம்ம ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்கீங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
சொல்லுங்கள் சார் இதில்.
அதில் என்ன இதுக்கு எதுக்குலாம் இதில் மீன் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு அக்சசபிள்னு சொல்லுவாங்க.
ஆ
அக்சசபிலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லா ரோட்ஸ்க்குமே கனெக்டிவிட்டி இருக்குது. அது ஒரு Major advantage.
இருக்குது. ஓகேங்க சார்.
அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இது வந்து ஒரு 10.5 ஏக்கர்ஸில் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க சார்.
இந்த 10.5 ஏக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ப்ராஜெக்ட் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டியாக பண்ணுறோம்.
Gated community. Okay sir.
ஆமாம், ஃபுல்லாக Compound wall ப்ராப்பராக பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க சார்.
பக்காவாக தார் ரோடு இருக்குது, ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குது.
தார் ரோட். ஓகேங்க சார். சோலார் சிஸ்டம்.
உங்களுக்கு வந்து ஆமாம், சோலார் சிஸ்டம், ட்ரைனேஜ் ப்ராப்பராக பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி ஒவ்வொரு சைட்டுக்கு individual tap connection.
Tap connection.
ஆனால் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த அம்யூனிட்டிஸ்ன்னு சொன்னேன். அதில் வந்து பார்க் ஏரியா எப்படின்னா யூஸ்வலாக ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்னா அதில் வந்து 10% வந்து உங்களுக்கு நம்ம பார்க் அலாட் பண்ணணும்.
பார்க்கு.
ஆமாம், அந்த 10% ஒரு 1 ஏக்கருக்கு மேலே பண்ணியிருக்கோம். அதில் எக்ஸலண்ட்டாக வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் பண்ணுறோம்.
Okay sir.
நீங்கள் எப்படி இருக்குங்க ஜென்ரலாக நம்மளோட இந்த ஃபஸ்ட்
சூப்பராக ஒரு ஊட்டியோட கிளைமேட் இங்கே இருக்குது சார்.
கிளைமேட்? ஆமாம்.
நம்ம வெயிலில் வந்ததுனால இந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
கொஞ்சம் ஈவினிங் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவே தெரியுது உங்களுக்கு கிளைமேட் வந்து நல்லா இருக்குது.
ம் அந்த
அப்புறம் நமக்கு மெடிடேஷன் ஏரியா அதுக்குன்னு தனியாக ஏரியா இருக்குது.
ஆமாம், அதுக்கு மெடிடேஷன்ஸ் இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க் ஏரியா இருக்குது, செல்ஃபி பாயிண்ட் பண்ணியிருக்கோம், வாலிபால் கோர்ட் பண்ணுறோம், ஷட்டில் கோர்ட் பண்ணுறோம், ஓவர் டேங்க் பண்ணியிருக்கோம், உங்கள் வாக்கிங் ட்ராக் பண்ணுறோம், நிறைய விஷயத்து உள்ளே பண்ணுறோம்.
ஆ ஓகே சார்.
அது எப்படின்னா
உண்மையாகவே இவ்வளோ இதுவும் கொடுத்து நம்மளுக்கு வந்து வெறும் 5000 ரூபாய் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கிறது எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார்.
ஆமாம், இல்லை இது என்னன்னா கூட இந்த டிடிசிபி அப்ரூவ்ட்னால கஸ்டமர்ஸ் கிட்ட பெருசாக அவங்க கையில் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுட்டு வரணுன்றது இல்லை.
ஆ ஆ இல்லை
நம்ம எல்லா பேங்க்லேயுமே வந்து ஏபிஎஃப் பண்ணியிருக்கோம். ஏபிஎஃப் அப்படின்னா இப்போ வந்து இங்கே நாங்கள் செல்லிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 4,89,000 per cent sale பண்ணுறோம். பேங்க்கில் வந்து already HDFC, PNB, commercial banks, national banks, private bank எல்லாமே டைஅப் பண்ணிட்டோம். அவங்களாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அவங்ககிட்ட ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தாவே போதும், மீதி எல்லாத்துக்குமே நாமளே லோன் அவைல் பண்ணி கொடுத்துடலாம்.
எவ்வளோ பர்சன்டேஜ் சார் லோன் வந்து நமக்கு?
சார் நீங்கள் லேண்ட் பர்ச்சேஸ்க்கு ஒரு 75 to 80% வாங்கலாம்.
ஓ, 80% வரைக்கும் இருக்குது.
ஆமாம், லோன் வாங்கலாம்.
வா, ஓகே.
அதே மாதிரி வீடு கட்டுறதுனாலும் 90% வரைக்கும் லோன் போடும்.
90% வரைக்கும் லோன் வந்து இருக்குது.
ம்
அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஏதாவது பண்ணுவீங்களா சார்?
அதை இப்போ நாளைக்கு தான் ஒரு ஆமாம் இல்லை நாளைக்கு ஒரு லான்ச்சிங் ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம்.
சேனல் பார்த்துட்டு வர்றாங்க நாளைக்கு. ஓகேங்க சார்.
அப்போ அதுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறோம், வரவங்களுக்கு அதை யூட்டிலைஸ் பண்ணலாம். சப்போஸ் இன்றைக்கி நீங்கள் ரீச் பண்ணி நாளைக்கு வியூ பண்ணாங்கன்னா வந்தாங்கன்னா ஷூராக அந்த ஆஃபர் அவங்க Utilise பண்ணலாம்.
Offer. Okay sir. Okay okay okay. என்ன ஆஃபருங்கிறத கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்குமே சார்.
இதெல்லாம் சார் அதாவது நீங்கள் இனிஷியலாக வந்து நாங்கள் வந்து மேடம் ஆக்சுவலி இது எப்படின்னா ஆஃபர் பண்ணி விற்கக்கூடிய சைட்டே இல்லை. 100% வேல்யூவான ப்ராஜெக்ட். வந்து பார்த்தாங்கன்னா ப்ராஜெக்ட் 100% அட்மையர் பண்ணுவாங்க.
இல்லை சார், நான் என்ட்ரன்ஸில் உள்ள நாங்கள் சைட்டோட ப்ரைஸ் எல்லாம் கேட்கும்போது 6 அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம உள்ளே வந்து நம்மளுக்கு 4.8க்கே வந்து சூப்பர்
ஆமாம் ஆமாம், 4.8 4,89,000 per cent quote பண்ணுறோம். நம்ம என்ன ப்ராமிஸ் பண்ணியிருக்கோமோ அந்த ப்ராஜெக்டில் டெவலப் பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணி கொடுப்பீங்க.
இதில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்பயே பாருங்கள், எல்லாம் இதெல்லாம் வீடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
டவுன் the line பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வீடுக்கு பூஜை போடுறாங்க.
6 வீடுக்கு. ஓகே சார்.
ஆமாம், ஒரு 1 இயரில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லி டெவலப்ட் கம்யூனிட்டி ஆயிரும்.
ஓகேங்க
அதனால் இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்தாங்கனாலும் 100% வேல்யூ இருக்கும்.
வேல்யூ இருக்கும்.
ஆமாம். இல்லை அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு பின்னாடி ஃப்யூச்சரில் ஒரு 2 இயர்ஸ் வெயிட் பண்ணலாம், அப்ரிஷியேட் ஆகணும்னா நல்லா அப்ரிஷியேட் ஆகிக்கும்.
ஓகேங்க சார்.
அதனால் நீங்கள் ரீச் பண்ணுற வியூவர்ஸ்க்கு பார்க்குறவங்க மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க சொல்லி கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஏன்னா வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்தாவே ஒரு வேல்யூ தெரியும்.
ஆமாம்.
அப்புறம் நம்ம ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல மெயின்லேயே வந்து இருக்குது. இந்த மாதிரி இதை இப்போ கொஞ்சம் நல்லா, ஏன்னா நம்மளுக்கு வந்து காலேஜு, ஸ்கூலு, இங்கே எல்லா ஃபெசிலிட்டி, காலேஜுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 100-150 காலேஜ் இருக்கும் போல சார்.
ஆமாம், இருக்கு. ம் ம் இல்லை, மேஜர் காலேஜஸ்.
ஏன்னா வர்ற வழி ஃபுல்லாக
அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இண்டஸ்ட்ரி வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்ஸில் மட்டும் ஒரு 150 இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது.
150. ஓ சரிங்க
ஆமாம். இது எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே வந்து எப்படின்னா, நீங்கள் ஒரு டைமில் கோயம்புத்தூர் வந்து உங்களுக்கு டெவலப் ஆகிறப்ப எல்லா மேஜர் இண்டஸ்ட்ரீஸும் வெளியில் வந்தது.
வந்து
இந்த ஏரியா தான் பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்ஸில் ரூட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நியர்பை வாக்கபிள் டிஸ்டன்ஸே இருக்குது. பெரிய பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் இங்கே இருக்குது.
இப்போ வந்து ஐடி ஃபீல்டுமே இங்கே வந்து <laughs> வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், கோயம்புத்தூர்.
ஏன்னா பெங்களூருக்கு அப்புறம் நம்ம கோயம்புத்தூர் தான்.
ஆமாம் ஆமாம். இதில் என்னன்னா கூட இப்போ இன்னொரு மேஜர் அட்வான்டேஜ், இங்கேருந்து நீங்கள் பொள்ளாச்சி வந்து நியர்பை.
உண்மையாகவே சூப்பர் தான்.
பொள்ளாச்சி வந்து நாளைக்கு ஃப்யூச்சரில் டிஸ்ட்ரிக்ட் ஆக போகுது. பொள்ளாச்சியில் டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இதோட வேல்யூலாம் எங்கேயோ போயிடும்.
எங்கேயே போயிடும். வா, டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுட்டு வந்துக்கலாம். உண்மையாகவே வந்து ஒரு சூப்பரான ஒரு குளு குளுன்னு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். சுற்றி தென்னை மரம். இந்த இடமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. இயற்கை சூழல்லையே இந்த இடம் அமைஞ்சிருக்குது.
ரொம்ப ப்ளசண்ட்டான பிளேஸுங்க, பொல்யூஷன் ஃப்ரீ, ரொம்ப நேச்சர், ரொம்ப நல்ல நேச்சர், என்வாயன்மெண்ட் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால் கஸ்டமர்ஸ் வந்து இன்றைக்கெலாம் இந்த மாதிரி இடத்த தான் சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுவும் நாங்கள் இன்றைக்கி ப்ராப்பராக டிடிசிபி அப்ரூவ், ரெரா அப்ரூவ்டு எல்லாமே ப்ராப்பராக பண்ணி எல்லா கவர்மெண்ட் நார்ம்ஸ் பிரகாரம் ப்ராப்பராக பண்ணி இந்த லேஅவுட் சேல் பண்ணுறோம்.
Okay sir.
அதனால் பார்க்குற வியூவர்ஸ் மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க சொல்லி கேட்டுக்கிறோம்.
Okay sir. Thank you sir.
Thank you, thank you.
Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் சார் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆமாங்க, உண்மையாகவே எல்லா ஃபெசிலிட்டியோடு இந்த இடத்த வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் நம்மளுக்கு சொன்ன மாதிரி, அவர் சார் சொன்ன மாதிரி ஒரு 5000 ரூபாய் நீங்கள் இருந்துச்சுன்னா லோன் ஃபெசிலிட்டியோடு நீங்கள் வந்து இடம் வந்து வாங்கிக்கலாம். மாதம் மாதம் இஎம்ஐயில் 5000 ரூபாய் கட்டினா போதும். அதுக்கு உங்கள் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கணும். நம்ம இடம் வந்து டிடிசிபி அப்ரூவோடு இருக்குது. சரிங்களா? நிறைய டீட்டெயில்ஸ் வந்து சாரும் கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு கோல்டு காயின் கொடுக்குறாங்க. 1 சென்ட் இடம் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1 கிராம் கோல்டு காயின் தரேன்னு இருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப அருமையான இடத்த பார்த்த சந்தோஷத்தோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ண போகிறேன். Tata, bye friends.